ஓம் சாந்தி. நான் பரமாத்மா அன்பிற்கு அதிகாரியான விசேஷ ஆத்மா. நான் சித்தி சொரூப ஆத்மா. நான் சுயம் சமர்ப்பண ஸ்திதியில் இருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற ஆடையை களைந்துவிட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா அவருடைய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றார். நான் மெல்ல மெல்ல அவருடைய அருகாமையில் செல்கின்றேன். இப்போது அவர் முன்னால் அமர்ந்து பாப்தாதாவிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். தந்தை என்னோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றார். இன்று பரமாத்மா தந்தை தன்னுடைய பரமாத்மா அன்பிற்கு அதிகாரியான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த அன்பானது கோடியில் ஒரு சிலருக்கு தான் கிடைக்கிறது. இந்த பரமாத்மா அன்பு சுயநலமற்ற அன்பாகும். ஏனெனில் ஒரு பரமாத்மா தந்தைதான் நிராகாரமானவர், அகங்காரமற்றவர். பரமாத்மா அன்பு பிராமண வாழ்க்கைக்கான விசேஷ ஆதாரமாகும். பரமாத்மா அன்புதான் வாழ்வில் சதா துணையாகவும் இருக்கிறது மற்றும் துணைவனாகி சதா உதவியும் செய்கிறது.
எங்கே அன்பு இருக்கிறதோ, துணை இருக்கிறதோ, அங்கே அனைத்தும் மிகவும் சகஜமாக மற்றும் சரளமாக ஆகிவிடுகிறது. பரமாத்மா கவர்ச்சி, பரமாத்மா அன்பு அப்பேற்பட்ட அனுபவத்தை செய்விக்கின்றது. அந்த அன்பின் காரணத்தினால் சதா அன்பில் மூழ்கியிருக்கின்றார்கள். லவ்லின் குழந்தைகளின் அடையாளம் அவர்கள் சதா பரமாத்மாவின் கட்டளைப்படி நடப்பார்கள் மற்றும் தேக உணர்வையும் பலியாக்கி இருப்பார்கள். அனைத்தையும் விட முதல் கட்டளை யோகி ஆகுக, தூய்மையாகுக என்பதாகும். இப்பொழுது அந்த அலௌகிக பிறப்பானது உழைப்பிலிருந்து விடுபட்டு அதீந்திரிய சுகத்தின் மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கான பிறப்பாகும். அன்பில் லீக்கேஜ் இருப்பது என்றால் ஒன்று பழைய உலகத்தின் கவர்ச்சி, மற்றொன்று பழைய சம்ஸ்காரத்தின் கவர்ச்சி. எனவே இந்த இரண்டு கசிவுகளிலும் இருந்து விடுபட்டிருக்கின்றனா என்று சோதனை செய்யுங்கள். ஆத்மாக்களாகிய உங்களுடைய அனாதி சம்ஸ்காரம் மற்றும் ஆதி சம்ஸ்காரம் என்னவாக இருந்தது மற்றும் இப்பொழுது இறுதி பிராமண வாழ்க்கையின் சம்ஸ்காரம் என்னவாக உள்ளது என்பதை நினைவு செய்யுங்கள். அனைவருடைய லட்சியமும் என்ன? தந்தைக்கு சமமாக ஆவதுதான் என்பதாகும். சதா தந்தை ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் பரந்த உள்ளம் உடையவராக இருக்கின்றார்.
ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் சிநேகம் மற்றும் மரியாதை கொடுக்கும் சுரூபத்தில் சகயோகியாக இருந்திருக்கின்றார். அவ்வாறு சுயம் தானும் தன்னை ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் சகயோகியாக இருப்பதாக அனுபவம் செய்கின்றீர்களா என்று பாப்தாதா கேள்வி கேட்கின்றார். பிரம்மா பாபாவை போன்று அனைவருடைய சதா சிநேகி மற்றும் சகயோகியாக இருக்க வேண்டும். இதுவே சமமாகுவது என்று கூறப்படுகின்றது. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரே படிப்பு, ஒரே பாலனை, ஒரே வரதானத்தை சதா கொடுக்கின்றார்கள். இத்தகைய விருத்தி மற்றும் சிரேஷ்ட திருஷ்டியினால் பலவீனமானவர் மகாவீரர் ஆகிவிடுவார் என்பதை பாப்தாதா அறிந்திருக்கிறார்கள். அதுபோன்று தன்னுடைய சிரேஷ்ட விருத்தி மற்றும் சுப பாவனை, சுப விருப்பத்தின் மூலம் எவர் ஒருவரையும் உங்களால் பரிவர்த்தனை செய்ய முடியும். இயற்கையை வென்றவர்களாக ஆகின்றீர்கள் என்றால் ஆத்மாவானது ஆத்மாவின் சிரேஷ்ட பாவனையின் மூலம் நன்மை நிறைந்த விருப்பத்தின் மூலம் பரிவர்த்தனை செய்ய முடியாதா என்று பாப்தாதா கேட்கின்றார். நான் ஆம் தந்தையே என்று பதில் கூறுகின்றேன். இந்த புது வருடத்தில் அனைத்து எல்லையற்ற பிராமண பரிவாரத்திற்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் தன்னுடைய சுப பாவனை சிரேஷ்டமான விருப்பத்தின் மூலம் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் பரிவர்த்தனை செய்வதில் சகயோகியாகுங்கள். நீங்கள் சிநேகம் மற்றும் சகயோகத்தின் சக்தி மூலம் சகயோகி ஆகுங்கள்.
ஒருவருக்கொருவர் சகயோகத்தின் கரம் நீட்டுங்கள். அன்பு நிறைந்த சகயோகம் கொடுங்கள். ஆதரவு அளிப்பவராகுங்கள். ஏனெனில் வெற்றி மாலை உங்களுடைய நினைவு சின்னமாகும். ஒவ்வொரு மணியும் மணியோடு இணைந்து சகயோகியாக இருப்பதனாலேயே மாலையின் சித்திரம் உருவாகி உள்ளது. இப்போது தூதுவர்களாகிய நீங்கள் சகயோகம் மற்றும் சிநேகத்தின் சுரூபத்தை மேடையில் கொண்டு வாருங்கள். மகாதானி ஆகுங்கள். எந்த குணத்தை நீங்கள் தனக்குள் கொண்டு வந்தீர்களோ அந்த குணத்தின் சக்தியினால் அவர்களின் பலவீனத்தை தூரமாக்குங்கள். சர்வ சக்திவானாகிய உங்களின் கடமை சக்தியினை கொடுக்கல் வாங்கல் செய்வதாகும். தன்னுடைய நன்மை நிறைந்த பாவனை மூலம், நன்மை நிறைந்த விருத்தி மூலம், நன்மை நிறைந்த வாயுமண்டலத்தின் மூலம் இந்த குணங்களின் பரிசு கொடுங்கள். சக்திகளின் பரிசு கொடுங்கள். இப்பொழுது விருத்தி, திருஷ்டி, வாயுமண்டலத்தை மாற்றுங்கள். அனைவருடைய வாயிலிருந்தும் நம்முடைய இஷ்ட தேவதைகள் வந்துவிட்டனர், நம்முடைய பூஜைக்குரியவர்கள் வந்துவிட்டனர் என்ற இந்த சப்தம் வெளிப்பட வேண்டும். இப்பொழுது அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய காத்திருப்பை இப்பொழுது முடிவடையச் செய்யுங்கள். பிரத்யட்சமாவதற்கான ஏற்பாடு செய்யுங்கள். இயற்கையையும் அமைதியாக்குங்கள். நீங்கள் பிரத்யட்சமாகிவிட்டீர்கள் என்றால் உலக அமைதி தானாகவே வந்துவிடும்.
நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். பரமாத்மா அன்பிற்கு அதிகாரியான விசேஷ ஆத்மா சதா ஒருவருக்கொருவர் சகயோகி ஆகக்கூடிய தந்தையினுடைய சிநேகி மற்றும் சகயோகி ஆத்மா சதா வெற்றியாளர் மற்றும் வெற்றிக்கான கொடியை உலகத்தில் பறக்கவிட வேண்டும் என்ற லட்சியத்தை நடைமுறையில் கொண்டு வரக்கூடிய வெற்றியாளர் ஆத்மா சதா இந்த பழைய உலகம் மற்றும் சமஸ்காரத்தின் கவர்ச்சியிலிருந்து கடந்திருக்கக்கூடிய தந்தைக்கு சமமான ஆத்மா மனதின் மௌனத்தினால் சேவையின் புதிய கண்டுபிடிப்பை உருவாக்கக்கூடிய வெற்றி சொரூப ஆத்மா சுயம் சமர்ப்பண ஸ்திதியில் இருக்கின்ற ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.